வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம பார்க்க போறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இற், இன்.
எண் இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இன் கூண்டு. கு இன் டு கூண்டு. இன் நண்டு. ந இன் டு நண்டு. இன் விண்மீன்கள். We in me இன் கா இல் விண்மீன்கள். இன் வெண்டைக்காய். வே இன் டை இக் கா இய் வெண்டைக்காய். இன் எண்கள். ஏ இன் கா இல் எண்கள். இன் கண்ணாடி. க இன் நா டி கண்ணாடி. இன் வண்டு. வ இன் டு வண்டு. இன் குண்டு. கு இன் டு குண்டு. இன் பூண்டு. பூ இன் டு பூண்டு. இன் குண்டூசி. கு இன் டு சி குண்டூசி. இன் உண்டியல். உ இன் டி ய இல் உண்டியல். எண் எண்ணெய். ஏ இன் நே இய் எண்ணெய்.
இன் தண்ணீர். த இன் நீ இர் தண்ணீர். இன் சுண்டைக்காய். சு இன் டை இக் கா இய் சுண்டைக்காய். இன் ஆண். ஆ இன் ஆண். இன் கண். க இன் கண். இன் மண். மா இன் மண். இன் வெண்கலம். வே இன் க லா இம் வெண்கலம். இன் பெண். பே இன் பெண். இன் வண்ணத்து பூச்சி. வா இன் நா இத் து இப் பூ இச் சி வண்ணத்து பூச்சி. இன் வண்ணங்கள். வா இன் நா இங் கா இல் வண்ணங்கள். இன் மண்புழு. மா இன் பு ழு மண்புழு. இன் கிண்ணம். கி இன் நா இம் கிண்ணம். இன் வெண்ணெய். வே இன் நெ இய் வெண்ணெய். இன் கரண்டி. க ர இன் டி கரண்டி. எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இற், இன்.
எண் இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ்.
இன் கூண்டு. கு இன் டு கூண்டு. இன் நண்டு. ந இன் டு நண்டு. இன் விண்மீன்கள். We in me இன் க இல் விண்மீன்கள். இன் வெண்டைக்காய். வே இன் டை இக் கா இய் வெண்டைக்காய். இன் எண்கள். ஏ இன் க இல் எண்கள். இன் கண்ணாடி. க இன் நா டி கண்ணாடி. இன் வண்டு. வ இன் டு வண்டு. இன் குண்டு. கு இன் டு குண்டு. இன் பூண்டு. பூ இன் டு பூண்டு. இன் குண்டூசி. கு இன் டு சி குண்டூசி. இன் உண்டியல். உ இன் டி ய இல் உண்டியல். எண் எண்ணெய். ஏ இன் நே இய் எண்ணெய். இன் தண்ணீர். த இன் நீ இர் தண்ணீர். இன் சுண்டைக்காய். சு இன் டை இக் கா இய் சுண்டைக்காய். இன் ஆண். ஆ இன் ஆண். இன் கண். க இன் கண். இன் மண். ம இன் மண். இன் வெண்கலம். வே இன் க ல இம் வெண்கலம்.
இன் பெண். பே இன் பெண். இன் வண்ணத்துப் பூச்சி. வ இன் ந இத் து இப் பூ இச் சி வண்ணத்துப் பூச்சி. இன் வண்ணங்கள். வ இன் ந இங் க இல் வண்ணங்கள். இன் மண்புழு. ம இன் பு ழு மண்புழு. இன் கிண்ணம். கி இன் ந இம் கிண்ணம். இன் வெண்ணெய். வே இன் நெ இய் வெண்ணெய். இன் கரண்டி. க ர இன் டி கரண்டி.